Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என் தங்கச்சியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கா. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
சாமி மட்டும் போறதுக்கு உனக்கு எவ்வளவு எதுக்கு அனுப்பிச்சுடுற?
நான் எங்க அனுப்பிச்சுட்டேன்? அவங்க கூட போயிட்டாங்க.
சரி, அவ போறது இவளே எதுக்கு அனுப்பிச்சுடுறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே எல்லாம் வீட்டில் இல்லாமல் எல்லாம் வெளியில் போயிட்டனால எல்லாம் வீட்டில் டென்ஷனில் கத்திட்டு இருக்காங்க, சாமி கும்பிட்ற நேரத்தில் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வீட்டில் அப்படி தான் அடிக்கடி கொஞ்சம் சத்தமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. அப்புறம் சாமியெலாம் பார்த்திங்கன்னா இருக்கிற வச்சு டைம் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே சாமிக்கு வந்து தேங்காய் உடச்சிருவோன்னு சொல்லிட்டு கற்பூரம் பற்ற வச்சுட்டு, இல்லை இல்லை ஊதுபத்தி, அதுக்கப்புறமேட்டு சாம்பிராணிலாம் பற்ற வச்சுட்டு தேங்காவும் உடச்சிட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என் தங்கச்சி தான் ஆரத்தி எடுத்துகிட்டு இருக்கா. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் சேர்ந்து தான் சிலை வச்சுட்ருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ பெருசாகிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்லேருந்து பார்த்திங்கன்னா இது சிலை வச்சுட்டே இருக்கனால இந்த வருஷமும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே எப்பயுமே சிலை வச்சுருவோம். ஸோ உங்கள் வீட்லேயும் இது மாதிரி வீட்டுக்குள்ளே சிலை வைப்பீங்களா, இந்த மாதிரி வெளியில் சிலை வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரோ வந்தாலும் அப்படின்னா கூட நாங்கள் வந்து பிரசாதம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருவோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலியே பெரிய ஃபேமிலிங்கனால நாம் வந்து தனியாகவே வீட்டுக்கு வெளியே சிலை வச்சுருவோம். தனித்தனியாக எல்லோரும் செய்கிறதுக்கு எல்லோரும் ஒட்டுக்காக செஞ்சிட்டோம்னா நமக்கும் செலவு கம்மியாயிரும்ல. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சாமியெலாம் கும்பிட்டுட்டு ஃபோட்டோக்கு போஸும் எல்லாம் கொடுத்துட்டு நல்லா ஸ்டைலாக நின்றுருக்காங்க பாருங்கள். யாரும் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறாங்க, ஆனால் ஃபோட்டோக்கு போஸ் மட்டும் கொடுக்குறேன்னு பார்ப்பீங்க.
நான் போட்டேன். எத்தனை பொண்ணா? நான் 3 போட்டுக்கிறேன்.
சாமிக்கெல்லாம் ஒரு வழியாக பூஜையெல்லாம் போட்டு முடித்த கையோட நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லோரும் பிரசாதம் கொடுக்கணும். அதனால் பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பொங்கல், தயிர் சாப்பாடு, அப்புறமேட்டு அதாவது கொழுக்கட்டை, அதாவது விநாயகருக்கு பிடிச்சது கொழுக்கட்டை, அப்புறமேட்டு மூக்கல்ல எல்லாமே செஞ்சு நம்ம தாளித்து வச்சுருந்தோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு பிரசாதம். நம்ம வீட்லேயே எல்லா பையன் ஒரு 50-100 பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கே சரியாக போயிடும்.
இவ்வளோ சீக்கிரமாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் ஈவினிங் ஒரு பூஜை இருக்குது. அந்த பூஜையோட சேர்த்து ஃபுல்லாக பார்த்துடலாம். கண்டினியூ பார்த்துட்டு
வீட்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள ஒரு அலுமல் தாங்க முடியல பாருங்க. அதுக்குள்ள 2 பேர்த்துக்குள்ள கூட நின்று ஒரு தாத்தா எடுப்பாராம். எங்கெல்லாம் பார்த்தா எடுக்க மாட்டாராம், பார்த்துக்கோங்க.
தாங்க முடியலப்பா,
முடியலப்பா என்னால.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ டான்ஸ் ஆட ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ்லாம் ஆடி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் டே வந்து நம்ம விநாயகர் கரைக்க போகிறோம். எல்லாரும் மூணாம் நாள் தான் கரைக்க போவாங்க. நம்ம ரெண்டாவது நாளே கரைக்க போயிட்டோம்.
Guys, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் இன்னைக்கு வந்து விநாயகர் தூக்க போகிறோம்.
வெயிட்லாம் இல்லையே.
ஆமாம் கோசி, வெயிட்டு.
விளையாடாதீங்க.
குடி பாப்பா, ஏய் கொஞ்சம் கையெடு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் தூக்குறனால எல்லாருமே பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வீட்டில் மீதமான கோலப்பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் ஆல்ரெடி. வருஷம் வருஷம் நாங்கள் இதே கோலப்பொடி தான் எடுத்து எடுத்து போட்டுட்ருப்போம். எல்லோரும் எடுத்து எடுத்து அவங்கவுங்க மூஞ்சில் அப்பிக்குவோம் பாருங்கள்.
பிளாக் பிளாக் நான் இல்ல. பையன் ஃபியூச்சர் என்னோட ஐஸ் ஐஸ் மீட்டு மீட்டு பையன் ஃபியூச்சர் டார்க் லவ் லவ்.
நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா விளையாடி முடிச்சுட்டு அதே மூஞ்சி வச்சுட்டு எல்லாருமே இப்போ டெம்போ நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம்.
கூலாம்பட்டி போய் விநாயகரை கரைக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ சாப்பாடுலாம் ரெடியாக போயிட்டுருக்கு. அப்புறமேட்டு விநாயகர் முன்னாடியே போயிடுச்சு. நான் பின்னாடி கவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். விநாயகர் எடுத்துட்டு இருந்தாச்சு. இப்போ வண்டிக்கு மேலே விநாயகர் வைக்கிற போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
போட
என்ன பண்ற?
எனக்கு கால் அடிபட்டுருச்சு, அதனால நொண்டி நொண்டி தான் நடப்பேன்.
அப்படிங்களா?
இவங்க எல்லார் மேலயும் கலர் பூசிருக்காங்க, ஆனா என் மேல மட்டும் யாரும் பூசல, ஏன்னா பயம்.
ஏன் கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விடுறா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லோரும் கலர்லாம் பூசி விநாயகர் கரெக்டாக முன்னாடி எடுத்து வச்சிட்டோம். இப்போ எல்லாருமே நம்ம கீழே போயிட்டுருக்கோம், அதாவது விநாயகர் சதுர்த்தியை கரைக்கிறதுக்கு. ஸோ இந்த அப்படியே இடமே பத்தாமல் நம்ம டெம்போவில் பாருங்கள் எப்படி உட்காந்து போயிட்டுருக்கோன்னு. எல்லோரும் பார்த்திங்கன்னா ஜாலியாக கத்திக்கிட்டே வராங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் தான் பாருங்கள்.
என்னடி திட்டுற?
இப்படி வண்டியில் போகும்போதே பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த ஹார்ன் வச்சு கத்திக்கிட்டே தான் வருவாங்க. அதாவது வழி விடு வழி விடுன்னு சொல்லிக்கிட்டே. அதுக்கப்புறமேட்டு எல்லார் கையிலையுமே ஒரு ஹார்ன் இருந்துச்சு, என் கையில் தான் இல்லை. ஏன்னா நம்ம கையில் தான் ஃபோன் இருக்குல்ல, அதனால் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். பாருங்கள் என் தங்கச்சி என்னென்ன டைலாக்லாம் சொல்லுவான்னு.
கப்புள்ஸ் பாக்குறியா? நம்ம வீட்ல ஒரு கப்புள்ஸ் ஒருத்தவங்க இருக்காங்க, பாக்குறியா?
பார்க்குறோம்.
அங்க பாரு, பாத்தியா? புது கப்புள்ஸ் இவங்க தான் அந்த கப்புள். அவங்க பாத்தியா கப்புலா இருக்காங்க, பாத்தியா கட்டி பிடிக்கிறாரு. இன்னமும் அவங்களுக்கு வந்து புதுசா கல்யாணம் ஆனவங்கன்னு நினப்பு. என்ன பண்றது? எங்க அப்பாவும் எங்க அம்மாவும்.
கைஸ், அதுக்குள்ளே என் தங்கச்சி வந்து எங்கள் அண்ணனை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்கா, வர வர பேச வரதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் நீங்களே கொஞ்சம் காமெடியாக.
ரக்ஷாபந்தன் கூப்பிட்ட நிவாசனம் வரவே இல்லை, அதனால ஏமாத்துறாங்க. எப்பயுமே வேலை இருக்குன்னு ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க. எப்பயுமே பாக்க இல்ல இப்ப சொல்றது தங்கச்சிங்க.
சொல்லு.
ஏய், தங்கச்சிங்கெல்லாம் பார்க்கணும்னு எங்க அண்ணனுக்கு எப்பவுமே தோணாது. எப்ப பார்த்தாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னே சொல்லும். எங்க மேல பாசமே இல்லை எங்க அண்ணனுக்கு.
எத்தனை வருஷம் கழிச்சு வந்துக்கிறான்னு சொல்லு.
போன தீபாவளிக்கு வந்தாங்க, இப்பதான் வராங்க.
நடுவுல வந்தாங்களே.
கைஸ், அப்படியே பேசிக்கிட்டே நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி வந்து வந்துட்டோம். அதாவது பூலாம்பட்டி இதுக்கு ஆற்றுக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா குட்டி கேரளான்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம விநாயகருக்கு வந்து நல்லா பூஜையெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு ஸோ இந்த இடத்துல வந்து கரைக்கிறதுக்கு வந்துட்டோம். கரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள பெரிய சிலையாக இருந்துச்சுன்னா போட்டில் வந்து எடுத்துகிட்டு போய் கரைக்கி விடுவாங்க. நம்மளது வந்து ஓரளவுக்கு மீடியமான சிலை தான். அதனால கொஞ்சம் ஓரமாக அப்படியே நடந்து எங்கள் அண்ணா வந்து சிலையை தூக்கிட்டு போயிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ போலீஸோட கைட்லைன்ஸ் படி தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கரைச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கரைக்க சொல்கிறாங்க. என் தங்கச்சி பக்கத்தில் இருந்துக்கிட்டு நானும் கரைக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கா. ஸோ ஃபைனலாக நம்மளோட விநாயகர் கரைச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஜாலியாக போய் ஒரு ஏரியில் போய் குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியில் பூலாம்பட்டி வாய்க்காலில் போய் பார்த்திங்கன்னா போய் குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து குளிச்சிட்ருக்கோம். குளிக்கிற கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எடுக்க முடியல. ஏன்னா சைடில் மழை வந்துருச்சு. அதனால் ஃபோன்லாம் நனைஞ்சிரும் சொல்லிட்டு எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. ஸோ ஃபைனலாக குளித்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோளக்கருது சாப்பிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு அந்த சைடு போய் அந்த ஏரியில் செம்மையாக குளிச்சுட்டு வந்தோம். இது வந்து நாங்கள் போயிட்டுருக்கும்போது, அதாவது குளிச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் எங்கேயோ இடம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே தேடிக்கிட்டே போனோம். ஒரு ஈவினிங் 5 ஓ கிளாக் மேலே, 5 ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அந்த ஈவினிங் டைமில் அப்படியே பஸ், அதாவது டெம்போவில் போகும்போது செம்ம ஜாலியாக இருக்கும்.
சொல்லு.
அவ்வளோதான் குளிச்சிட்டோம். சொல்லு.
அவ்வளோதான் குளிச்சிட்டோம். இனிமேல் சாப்பிடணும், அவ்வளோதான்.
நமக்கு என்ன முக்கியம்?
சாப்பாடு.
சோறு தான் முக்கியம்.
சோறு தான்.
என்னமாடா ஆயா உன்னை ட்ரோல் பண்ணிக்க. சோறு தான் முக்கியம் பாவனாக்கு, மனுஷனுக்கு தான் முக்கியம். பாய். கார்னியர்ல எல்லாம் பாய் சொல்லுங்க.
பாவனா மூஞ்செல்லாம் மறைச்சிக்கிச்சு.
ஸோ இதெல்லாமே எங்கெல்லாம் அன்னதானம் போடுறாங்கன்னு பார்க்காதீங்க. இதெல்லாமே நம்ம வீட்டில் இருக்கவங்க தான். இவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு எடுத்துகிட்டு எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி ஆளுக்கு கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம். இருந்தாலுமே பசிக்கு கொஞ்சமாக சாப்பிட்டு வெளியில் போய் செலவு பண்ணுறது போல் வீட்டிலேருந்தே சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம் எப்பயுமே. இது பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், அதுக்கப்புறமேட்டு புளி சாப்பாடு, அதாவது ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ் இல்லை கர்ட் ரைஸ் எல்லாமே சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் வீட்டுக்கு வெளியே வந்தவொடனே பார்த்திங்கன்னா எல்லோரும் சுற்றி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போனோம். ஏன்னா இவ்வளோ பேர் போயிருக்கோம், நல்லபடியாக டிஸ்டி சுற்றி போட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டோம். ஸோ உங்களோட ஊர்லேயும் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திலாம் கொண்டாடி இருந்தீங்க, எப்படி கொண்டாடிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு போயிருங்க. பாய் மக்களே.